அனைவருக்கும் tamizhar rasanai செல்வத்தின் வணக்கங்கள். நம் பாரத பிரதமர் modiji அவர்கள் செல்லும் இடமெல்லாம் உலகெங்கும் Tamil நூலான திருக்குறள் வாயிலாக Tamil மொழியை வளர்த்து கொண்டிருக்கும் இருப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த Tamil உணர்வோடு அந்த திருக்குறளின் வாயிலாக அந்த திருக்குறளை பின்பற்றக்கூடியவராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உதாரணமாக, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றோரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற வள்ளுவனின் வாக்குக்கேற்ப உழுதுண்டு என்றாலே அது கால்நடைகளை குறிக்கும். அப்படி விவசாயத்துக்கு துணையாக இருக்கக்கூடிய ஒரு துறைதான் கால்நடைத்துறை. அந்த கால்நடை துறைக்கு நம்முடைய பாரத பிரதமர் என்ன செய்திருக்கின்றார்கள் என்பதை இப்பொழுது நான் சொல்ல விரும்புகின்றேன். நம்முடைய பாரத பிரதமர் modiji அவர்கள் பதவிக்கு வந்த பிறகு, பிரதமர் ஆனதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாலு பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று வரையில் இந்த கால்நடைத்துறை நாலு புள்ளி தொண்ணூறு சதவீதத்திற்கு அதிகரித்துள்ளதாக ஒரு புள்ளி விவரத்தை இந்த கால்நடை பராமரிப்பு பால்வளம் மற்றும் மீன்வளத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எப்படி என்று சொன்னால், Modi அரசாங்கம் சுமார் பதினைந்தாயிரம் கோடி ரூபாயை இந்த கால்நடை துறைக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த துறையின் மூலம் ஆடு வளர்க்கவும், பன்றி வளர்க்கவும், கோழி வளர்க்கவும் கடன் கொடுக்கின்றார்கள். நீ செம்மறி ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம், எந்த ஆடு வளர்த்தாலும் அதற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய ஐம்பது சதவிகித மானியத்துடன் அந்த வளர்ப்பாளர் பயன்பெறக்கூடிய வகையிலே அதிகபட்சமாக ஐம்பது லட்சம் கடன் உதவி வழங்குகிறது. அது மட்டுமல்ல, ஒரு பன்றி பண்ணை வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் மத்திய அரசாங்கம் ஐம்பது சதவிகித மானியத்துடன் அதிகபட்சமாக முப்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. கோழி வளர்க்க வேண்டுமா? அந்த கோழி வளர்ப்பதற்காக ஆயிரம் நாட்டுக்கோழி கொண்ட பண்ணை அமைத்து அந்த முட்டை உற்பத்தி செய்யவும், கோழி குஞ்சு பொறிக்கவும், அதற்காக கோழி குஞ்சு உற்பத்தி செய்யவும் ஐம்பது சதவிகித மானியத்துடன் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து லட்சம் வரை மத்திய அரசாங்கம் வங்கி வாயிலாக கடன் வழங்குகிறது. அது மட்டும் இல்ல, இந்த ஆடு மாடு கோழி பண்ணை இதற்கெல்லாம் உணவளிக்க வேண்டும். அந்த உணவளித்தால்தான் அது ஊட்டமாக வளரும் என்பதற்காக அதற்கும் இட வேண்டும் தீவனம். தீவனம் இல்லை என்றால் அது ஆகிவிடும் பலவனம். அது பலவீனம் ஆகிவிட்டால் வளர்ப்பவர்களுக்கு வாடிவிடும் மனம். அதையும் செலுத்தினார் Modi அவர்கள் கவனம். அந்த தீவனம் வாங்குவதற்கும் அதே ஐம்பது பர்சன்ட் மானியத்துடன் அந்த தீவனத்திற்கும் ஐம்பது லட்சம் கடன் வழங்கியவர் தான் நம்முடைய பாரத பிரதமர் modiji அவர்கள். இன்னும் சொல்ல போனால் வாயில்லா ஜீவனுக்கு வாழ்வதற்கு உணவளிக்கின்றார், அதை வளர்க்கக்கூடிய மக்களின் வாழ்விலே உயர்வளிக்கிறார். அவர்தான் நம்முடைய பாரத பிரதமர் modiji அவர்கள். இந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றுவதற்காக குறிப்பாக தமிழகத்திலே ஈரோடிலே மத்திய அரசாங்கத்தால் கால்நடை பராமரிப்பு, பால்வளம் மற்றும் மீன்வளத்துறை அமைச்சகத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து இருபத்தி ரெண்டு முதல் தேசிய கால்நடை இயக்கம் செயல்படுத்தப்படுகிறது. அந்த அந்த அமைச்சகத்திலே சென்று நீங்கள் ஆவணத்தை தந்து வங்கியின் மூலமாக தொண்ணூறு சதவீத கடனை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு ஆவணத்தை செலுத்துவோம், ஆனந்தமாய் வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய்.
மறக்காம மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.